Hi friends, இன்றைக்கி என்னோடய கவிதை புக்கில் இருக்கிற ஃபஸ்ட்டு 5 பேஜஸில் இருக்க கவிதையை பார்க்க போகிறோம். இது நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ்லலாம் போட்டிருப்பேன், but this is just repeat. இங்கே பார்த்தீங்களா, அவள் பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கேன். பல வருடம் ஒன்றாக வாழ்வோம் என்ற வசனம் பேசிவிட்டு ஏனடி பாதியில் விட்டு சென்றாய். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை தான். பார்த்தீங்கன்னா சைன் இதெல்லாம் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கவிதை. இது கொஞ்சம் ஃபன்னியான கவிதைன்னு நினைக்கிறேன். காற்று பலமாய் வந்த திசை நோக்கினேன், என்னவள் வந்துவிட்டாள் என்று நினைத்தேன், என் கண்களில் குப்பை விழுந்ததுதான் மிச்சம். நெக்ஸ்ட்டு இது ரெண்டாவது பெண் பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கேன் பாருங்க. பெண் அவள் அடிமைப்பட்டு தான் இருக்கிறாள் அவள் எண்ணங்களில். உண்மைதாங்க, பெண் அடிமைப்பட்டு தான் இருக்கா. பெண்ணை யாரும் அடிமைப்படுத்த இயலாது, அவள் அடிமைப்பட்டு கிடப்பது அவள் எண்ணங்களில்தான். அநேகமாக இது ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எழுதியிருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கே மறந்து போச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி லவ் மாதிரி ஸ்டார்ட் ஆகி அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து பெண் பற்றி எழுதியிருக்கேன். நெக்ஸ்ட்டு தேர்ட் பேஜ் போவோம். கண் அழகி, அவள் கண்கள் அவை பேசும் கவிதை. எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ஷார்ட் கவிதைங்க. எனக்கு இது எழுதும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிது. நெக்ஸ்ட் கவிதைக்கு போவோம். இருக்கும் இடம் சொந்தமில்லை, உழைத்த பணம் பையில் இல்லை, மனதின் கஷ்டம் சொல்ல நண்பர் இல்லை, மரணம் மட்டும் சொந்தமாகிவிட்டால் நான் இப்பூமிக்கு பாரமில்லை. ரொம்ப டச்சிங்கான கவிதைங்க அது. நெக்ஸ்ட்டு ஃபோர்த் பேஜில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, குட்டி கவிதை தான். அழகான சிறு கவிதை அவள் கண்கள். இந்த கண் வரையறதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. நான் வந்து அவ்வளோ பெரிய ட்ராயிங் ஆர்டிஸ்ட்லாம் இல்லை, அதனால். ஓகே, நெக்ஸ்ட் நம்மளோட ஃபிஃப்த் பேஜு. இதோட இந்த பார்ட் 1 முடியுது. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபெயிலியரான கவிதை. இந்த கடைசி கவிதை, கைப்பிடித்து சென்றது பிடித்தது என சொல்லி மகிழ்ந்த அவள் இன்று என் நிழல் பட்ட இடத்தை கூட பார்க்க மறுக்கிறாள். Heart break. Okay friends, இது நம்மளோட பார்ட் 1 சீரீஸில் ஃபஸ்ட்டு 5 பேஜஸ் இன் my கவிதை புக். நெக்ஸ்ட்டு 5 பேஜஸோட சந்திக்கிறேன். பாய்.